ரெடி ஆகிட்டு இதனால தான் சுத்துறீங்க. இங்கே இதுலேயே தெரியுது camera.
We will shortly be arriving at Hong Kong International.
Hong Kong எப்படி இருக்குன்னு பாருங்க. இது பில்டிங் பில்டிங் அப்படி இந்த தண்ணிக்குள்ள லேக் மாதிரி சின்ன ஏரியாவில் பில்டிங் சரியான டிஃப்ரெண்டாக இருக்குது. ஓகே, ஹாங்காங் வந்தாச்சு. செம காய்ச்சல், செம டயர்ட். டயர்டெல்லாம் சொல்லி வேலையில் உடம்பு முறிஞ்சு போச்சாங்க. ஒரே இடத்துல இருக்கிறதால சரியான இல்லாமல் போயிட்டுங்க. கால் எல்லாம் ரொம்ப பக்கத்தில் வர கண்ணாடி சிக்கல் வேறு தந்து விட்டு நம்ம மாற்றி இறங்கி வழியில் மறங்கவும் இல்லாமல் மாறவும் இல்லாமல். அதை விட ஹாங்காங் ஃப்ளைட் லேண்ட் ஆகிற வியூ இருக்குது சட்டப்படி. பகல் வந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். என்னென்னா ஒரு நார்மலாக எப்படி எப்படி இருக்குண்டா நார்மலாக எப்படி இருந்தா உங்களுக்கு பில்டிங் எல்லாம் ஒரு சின்ன தீவு மாதிரி அப்படி சுற்றி வர பில்டிங் இருக்கும். அப்படி பில்டிங் சைட்டாலேயே கடல் மாதிரி இருந்தது. சும்மா லைட்டாக வீடியோ எடுத்தாலும் உங்களுக்கு தெரிய தெரியலை. இப்போ பார்ப்போம் எப்படி இருக்கு ஏர்போர்ட். நான் பதினோரு வருடத்துக்கு முதல் வந்த இடம் வந்து மாட்டப்படுறான். எந்தெந்த ஃப்ளைட்டு போகிற ஃப்ளைட் ஆகும் சிஎஸ் சிக்ஸ் ஒன் ஒன் ரெண்டு அதில் நினைக்கிறேன் C S nine eight
I asked them, they asked me to go out.
gate number செவன்ட்டியா? Gate number செவன்ட்டிக்கு போனால் சரி. அவங்க மனுஷன் காய்ச்சல் வந்தால் ஒன்றும் செய்யலாம், ஒன்றுமே பண்ண இல்லாமல் போயிடும். ஃப்ளைட் அனுபவம் என்ன சொல்கிறது, பதினஞ்சு மத்தியான ஃப்ளைட்டு பஸ் டைம் இருந்தது. பயங்கர அனுபவமாக தான் கிடக்குது. உடம்பெல்லாம் முறிஞ்சு முறிச்சு போட்டுது. நார்மலாக பதினாலு மணிச்சாலும் எல்லாம் ஏறிக்கேன், பதினாலு பதிமூணு மணிச்சாலும் சைட் சீட் வரும். இந்த அண்ணன் சீட்டுனாலும் ஒழும்பி வெளியிலேயும் பெறையிலாது. மூன்று இருந்தால் ஒழும்பி வந்தனாலும் அது நான் ஒழும்பி வர அவன் கணக்கா சாப்பாடு கொடுக்குறோன்னு சொல்லி இருச்சி விட்ருவான். திருப்பி திருப்பி இருக்க வேண்டி வந்துடும்.
இப்போ செவன்ட்டி கேட் நம்பர் செவன்ட்டிக்கு போகணும். ஒன் டுவெண்ட்டி நைனில் நினைக்கிறேன். நாங்கள் எங்களோட கேட் நம்பர் செவன்ட்டிக்கு போகிறோம். உடம்பு தாங்க சக்கணும், ஒரு காய்ச்சல் ஒரு பக்கம் மனுஷனை சாவடிக்குது. ஓகே, இப்போ என்னென்னா உங்களுக்கு இடம் வேறொரு ஃபுல் செக்அப் பண்ண பண்ணித்தான் அடுத்த கேட்டுக்கு போக வேண்டிய எல்லா இடம் அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ டைம் வந்துட்டுங்க, டைம் புஷ்கன்னு வந்துட்டு. பட் கிணவே பின்னால் வர்றதால பிரச்சனை இல்லை, யோசிக்காம போகலாம். என்ன பொறுத்தவரை சாக்லேட் ஏதாவது வேணும்னு நினைச்சு ஆசை தானே, நான் ஒன்றும் செய்யலை, நேரம் இல்லை. ஏழு நாற்பத்தேழு ஸ்ரீலங்காலே போய் வாங்குவோம். அங்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் கிடக்கு. இப்போ முதல் வந்து அப்போ வந்து ஒரு ஞாபகம் இல்லை எனக்கு. எங்கே அப்போ ஒன்றுமே தெரியாமல் வந்து நாங்கள் வந்து அப்படி அதில் இருந்துட்டு போகிறதானே. Sixty to seventy, fifty to fifty nine. So இந்த பக்கம் தான் போகணும். இந்த மேலே கேட் நம்பர் ஓட்டிருக்கோம். ஏதோ ஒரு பாட்டில் ஃபேனாக மூடி திரியுது அங்கே இங்கே. ஹாங்காங் சைனாவுக்கு வருவேன் இந்த முறை. எப்படி அடுத்த Trip வரைக்கும் சம்டைம்ஸ் சான்ஸ் இருக்குது, சம்டைம் இல்லை, சொல்ல தெரியலை. உடுப்புன்ற ப்ரைஸ் இருக்கா பார்ப்போம் இங்கே என்ன மாதிரி விற்கிறாங்க. நூற்றி தொண்ணூற்றி ஒம்பதா? நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது போலது டொலர்ஸ். சோமை கார்டு டொலர்ஸ் போட்டுக்கலாம். நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது டொலர்ஸுக்கு நாம வேண்டி என்னத்தை செய்யறது? இதாக பசிக்குது வேறு. என்ன இப்போ சாப்பிடலாம்? இது மோல் மாதிரி கிடக்குங்க. மோல்கள் மோல்கள் இருக்கும் தானே, அப்படி மோல் ஸ்டைலில் கிடக்குது. சாமான் வண்டி கடையல், சின்ன சின்ன கடையல். மோலுக்குள்ள போகிற ஃபீல் தான் எனக்கு வருது, ஏர்போர்ட்டில் போகிற ஃபீல் இல்லை. அதிவேகமாக எல்லாரும் நடந்து போயினோம். எல்லாம் பொம்மை லவ்வர்ஸ் போல, சின்ன சின்ன பொம்மையெல்லாம் சரியா அப்படிப்பாங்க. Okay, sixty gate number sixty வந்தால் என்ன நம்பர்? மனுஷன் எப்படி நடந்ததே இல்லையே. இப்போ நாங்கள் டயட் இருப்போம்டா கூட இப்படி நடக்க மாட்டோம். என்ன போட்டு இப்படி சுற்றி சுற்றி நடக்க பண்ணுறாங்க.
எத்தனையோ பர்சன்டேஜ் இந்தியன்ஸ் தான் வந்து நிற்கிறாங்க. இந்தியன்ஸ் நம்ம பெரிய நாடு தானே, நிறைய பேர் போவாங்க. மும்பை போகிற ஃப்ளைட் எப்போப்பா வரும்? செவன்டி ஃப்ளைட் செவன்டி கேட் எப்போ வரும்? வேத்தொழுவது மனுஷருக்கு நடந்து நடந்து. எல்லாரும் தமிழில் வாச்சு கொண்டு போயினோம், செக் பண்ணி போகணுமெண்டு வழியாக போய். இப்போ எல்லாம் கொழும்பு போகிற லைன் தான் போய் இருப்போம். கடைசியாக போவோம், நம்மளோட வேலையை காட்டுவோம். உள்ள லைனில் காய்கிறத விட அது
साथी लोगों करने के लिए।
டைம் என்ன மாதிரி என்ன இங்கேருந்து கனடாவுக்கு இங்கே அதே டைம் இப்போ எட்டு மணி என்ன, அங்கே மார்னிங் எட்டு மணி, இங்கே இரவு எட்டு மணி, ஆறரைக்கே இருண்டுட்டுங்க. இங்கே சரியான வேகமாக இருந்தது. ஃபுல்லாக கடல். இந்த ஃப்ளைட்டில் இருக்கிறேன்ற ஒரு விஷயம் யோசிக்கவே மாட்டேன். ஃப்ளைட்டில் இருக்கிறது எனக்கு எட்டே ஆகுது. கிண நேரம் இருக்கிறது அது இது கொஞ்ச நேரம் ஃப்ளைட் தான். எவ்வளோ நேரம் ஃப்ளைட்டுன்னு பார்ப்போம். டியூரேஷன் தெரியல. சரிதான் டைம், ஃப்ளைட் டைம் டைம் தான். எட்டு மணிக்கு தான் போர்டிங் டைம். ஆனால் அந்த டைம் சரி, நான் தான் டைம் காக்கலாம் சொல்லி போட்டேன். உங்களுக்கு போயிடுவோம், லேண்ட் ஆகிடும். ஓகே, வந்தாச்சு. வழியில் இறங்க தடிமன் மாறிச்சுன்னா எல்லாருக்கும் வேணா மாறாது. என்ன சரியான காய்ச்சலாக போச்சுங்க. சரியான லாங் ட்ராவல். அந்த thank you, bye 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 bye.
Thank you, bye bye.
என்னென்னா மெயினாக என்ன இஷ்யூ பண்ணா, ஒரு சின்ன இஷ்யூ ஒன்று இருக்குது. இந்த டேக்கில் டிரான்சிட் நிறைய டைம் டிரான்சிட் இருந்து வாரதும் இப்படி ஒரே நாடே டுவெண்ட்டி டூ ஹவர்ஸ் எல்லாம் வாரது கஷ்டமுங்க. ஒரு ஒன் ஹவர் டிரான்சிட்டில் ஏர்லியாக வரலாம்னு யோசிக்கலாம். ஆனால் என்ன பண்ணால் உங்களோட உடம்பு டயர்ட் ஆகி போடும், உடம்பு தின்றும். அப்படி என் உடம்பு சரி, நான் முப்பது முப்பது நாற்பது மணிச்சாலம் முப்பது மணிச்சாலத்துல எல்லாம் வந்துருக்கேன் லாங் டைம் நின்று. ஆனால் இப்போ இந்தியா சரியான டயர்டாக இருக்குது, பொடி டயர்டோன்னு தெரியல. ஸோ கொஞ்சம் வந்தாச்சுன்னா டிஃப்ரெண்டாக இருக்குது.
Lazar Mohammed Rajib. Last passenger, Lazar Mohammed Rajib.
ஆமாம், இங்கே தெரிஞ்சிச்சு ஒரே இடம் தானுங்க.
Arriving Chennai at eight Kuala Lumpur. Please board the aircraft return immediately.
ஆயா இது நாலு நாள் படத்துக்கு போகணும் இந்த டயர்டுக்கு. டயர்டில் காய்ச்சல் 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 சொல்லிட்டு ஸ்ரீலங்காவுக்கு தான் வந்து நான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். ஸ்ரீலங்கா தான் வருவேன், அது மறைச்சு பிரியோசனம் இல்லை. கண் தெரியுது இல்லையா, இல்லாட்டி கமரா குவாலிட்டி இல்லையோன்னு தெரியல. எல்லாரும் இங்கே வர ஆசைப்படுவீங்க. எனக்கு தான் வந்து நான் ட்ரெயின் வந்து நான் எல்லாம் பேருந்து சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ வேலை விஷயமா தான் வேலை என்று பேருந்து சொல்கிறேன். ஒரு நல்ல டீ ஒன்று குடித்தா காய்ச்சல் மாறுமான்னு நினைக்கிறேன். ஆனால் வழியில் போவோம் முதல்ல, அதான் வழியில் போவோம். அடுத்தா நான் இந்த வீசா எல்லாம் ஒன் இயர் வீசா ஆல்ரெடி வச்சுக்கிறேன். அதெல்லாம் அந்த போன முறை வரைக்கும் நான் அடுத்து நான் அந்த வீசாவே யூஸ் பண்ணி தான் வந்துருக்கிறேன். சரி, இப்போ போனால் தான் தெரியும் அது ஓகே இருக்கும். ஸோ வீசா இஷ்யூ வீசா இதுண்டாலும் முதலெடுத்த வீசாவோடைய வரலாம். திருப்பி நான் எடுக்க இல்லை. அதுவும் ஒரு நல்ல ஒரு இது உண்டு. நேரத்துலையும் இது வரைக்கும் எனக்கு இமிக்ரேஷன் அண்டு அந்த checking, passport checking, visa checking ஒன்றுமே நடக்கலை. எனக்கு தான் இங்கே நடக்கும். இவ்வளோ இதுலையும் ஒன்றுமே நடக்கலை. ஒரு இடத்துல வாரதும் போகிறதும் ஒரே இடம் தான், ஒரே வே தான். முத்ததான் வருகை தருகிற ஃப்ரீ சிம் கொடுக்குறாங்களாம். சிம் பண்ணால் ஃப்ரீயாக ஓட்டிட்டு போகலாம். பாஸ்போர்ட்டை கொண்டு போட்டு சடா ரெண்டு ஒரு குத்து, அவ்வளோ தான். வேறு ஒட்டு கதையுமே இல்லை. வாயெல்லாம் திறந்து குடிக்கல, அரைவல் ஃபோன் இல்லை, ஒன்றும் இல்லை. சும்மா பாஸ்போர்ட்டை கொண்டு போட்டு சும்மா ஒரு குத்து குத்தி போட்டு அனுப்பி விடினோம். அதை விட ஒரு வெள்ளைக்காரன் வந்து கேட்டால் இப்போ ஸ்ரீலங்காவில் எரிச்சு கொண்டு இருக்கிறோமா அப்படின்ட்டு காப்பேச்சு இருக்கிறோமா அப்படின்ட்டு இருந்து தெரியல. அப்படி ஒரு கொஷன் கேட்டோன்னு பத்து பேருக்கு முதல்ல நடந்த அந்த எனக்கு ரெண்டு சொல்லணும் என்னத்துக்கு தெரியல. ஸோ லக்கேஜ் எடுக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. நார்மலாக வந்து போகிறதாலும் ஒரு கேள்வி இல்லைன்னு நினைக்கிறேன். லக்கேஜ் எங்கே இந்த உட்காந்துங்க கிடக்க மேலே அடி தூக்கி வச்சிருப்பீங்கன்னா லேட்டாக போச்சு. டியூட்டி ஃபீல்டுன்றதால பவி ஃபோன் அடிக்கடிக்க எடுக்கலான்னு இல்லை. இந்த லேண்ட் ஆகிருக்கு போல் சரியான டிராஃபிக். இந்த காட் கூடி இல்லை இங்கே, இது இங்கே இது கூடி இல்லை. உருட்டி கொண்டு போகிறது கையில் எடுத்து கொண்டு வந்து இப்போ கொண்டு வராங்களா அங்கே வழியிலேருந்து. கொஞ்சம் வித்தியாசமாக தான் கிடக்கு. சிமுத்தாக நடக்குது. நிறைய கேள்விகள் இல்லை. சிம்பிளாக ஈஸியாக போயிட்டு வா, பாய் பாய் ரெண்டு அனுப்பி விட்றாங்க. இவ்வளோ பேர் நிற்கணும். ஆக்கள் சரியான ஆக்கள் கூட க்ரௌட் இருக்கு. ஓகே, இப்போ என்னென்னா பவியை காணையில் பவிக்கு நான் வாரேன்னு தெரியாதாகும். அம்மா சொல்லையில் ஒரு ஆள் வருகுது, தான் வாரம்ன்ற மாதிரி தான் காய்ச்சிருக்கிறா போல. அவன் இப்போ ஆள் இல்லைங்க, பொருளே இல்லை ஆள். நிகம் பண்ண நான் தெரிஞ்ச ஹோட்டல்லாம் இருப்பான். அந்த ஹோட்டலுக்கு போனால் ஆளை பிடிக்கலாம் நினைக்கிறேன். ஃபோன் அடிக்க அடிக்க ஆன்சர் பண்ணுறான் இல்லை நித்திர போல.
நல்லா செய்து விட்டா எனக்கு ஓகே, நான் பிரச்சனை. நான் இப்படி தான் பிளான் பண்ணேன். எனக்கு வேற ஒரு ஆட்கள் மாதிரி நம்ம என்ன மீட் பண்ணுறோம். அப்போ அவையோட போய் அதில் போய் இறங்குவோம். போய் இறங்கிட்டு அங்கால கண்டினியூ பண்ணுவாங்க. சக்க பக்க தனிமன் மாறிடும் மாதிரி இருக்கிற கொஞ்சம் இதில் இந்த பக்கையை பார்க்க வேறு சரியான பிஸி இந்த டைம், பயங்கர பிஸி. சனம்னா பயங்கர க்ரௌடு தான். அடி அடி அடின்னு அடிச்சு கொண்டே இருக்கிறான் பஸ்ஸில். இப்போ அந்த அண்ணன் ஒரு ஆள் வர்றார், அவரோட போய் அதில் இறங்குவோம். பசிக்குது, பசிக்குதான்னு செய்யலாம், சாப்பிடவும் இல்லாது இப்போ போவோம் இல்லாவிடம். ஆல்ரெடி பன்னெண்டு மணி ஆகிட்டு. பாவி நல்ல காலம் அம்மாவோ அப்பா வந்தால் என்ன குடி வந்து நின்று பின்ன திணறி கொண்டு ஆள் அங்கே படுத்திருந்திருக்கு ரூமில். போய் பிக்கப் பண்ணிட்டு வரணுங்க. போகிறோம். இப்போ வலிக்கிற போகிறோம், ஹோட்டலுக்கு போக போகிறோம். அந்த ஹோட்டல்லாம் இருக்கிறாங்க. இப்போ ஹோல் பண்ணால் நான் சார்ல திருப்பி அடித்து பார்க்க போகிறோம். அப்படி எடுப்பான் நினைக்கிறேன். மற்றவன் இன்னொருத்தன் நிற்கிறான், கபிலாசன் நிற்கிறான். கபிலாசுக்கு அதை அடிக்க வேணும். அங்கே தான் நிற்பாங்க. நிகம்பில் நிற்கிறேன்னு தான் சொன்னவன். அங்கே தான் நிற்கிறோம்னு நினைக்கிறேன். அங்கே போய் ஆளை மீட் பண்ணுவோம். இதில் என்ன சர்ப்ரைஸ் இருக்குது அவனுக்கு தெரியும். நான் தான் வர்றேன். நான் அம்மா வரன்ற டவுட்லேயே நிற்கிறான் மாதிரியும் கிடக்குது. எது ரூம்?
அம்மா அம்மா அப்பா வராங்க. ஏர்போர்ட்ல அம்மா பிக்கப் பண்ண வந்து அம்மா இது வேலைக்கு வந்தா என்ன செய்திருப்ப? அது என்ன பண்ணிருப்ப? ஒரு மணி நேரம் நின்று இப்போ அடுத்த மகன் அவன் புல் நிற்கிறான். டேய்,
அம்மாவை பிக்கப் பண்ண வந்தவன் இஞ்சாலும் தெரிஞ்சாலும் மற்றவர்
இந்த பன்னெண்டரைக்கு பன்னெண்டு கால குழம்பிட்டு குழம்பிட்டு பத்து நிமிஷம் தான் இருந்த ஏர்போர்ட்.
அம்மா மற்ற ரூம்ல நிற்கிறான். காதுக்கு ஃபோன் வச்சு கேட்கிறீங்களா?
ஹலோ, விளங்கல. ஆ,
குட் மார்னிங், குட் மார்னிங், வணக்கம் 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 மக்களே.
இங்க மாகுத உலக போல கோதுமா
ஓ, நல்ல காய்ச்சல், மனுஷர் காலையில் நடக்கிறாரு. இங்கே ஸ்ரீலங்கா என்ன மாதிரி? நம்ம எப்போ ஸ்ரீலங்கா வாரீங்க?
அந்த இது புரோட்டீன்மா அதுதான்.
கோதமம்மா போட்டு தந்தவா? உண்மையா கோதமம்மா,
காட்டு பாப்போம் இருக்கு.
உண்மையா கோதம்மா. அடுத்து இருக்கு.
வீட்டை கிடக்காது சாப்பிட்டு வீட்டை அந்த மாவை குடிச்சாலே சக்தி தான் வருது.
இந்த மா குடிச்சாலும் சக்தி தானே வரும் போல.
அது வந்து பிள்ளை
இந்த பெரிய டாக்டர் மேல ஒருத்தருக்கும் கூட குடியன்னு சொல்லிடுமா, சாப்பிடக்கூடாது சொல்றாங்க.
ஐயோ தின்னுடும்.
பிரயோஜனம் இல்லை.
நான் குடிச்சிட்டு சாப்பிடுவோம், சாப்பிட்டாங்க.
இங்கே அப்புறம் பாருங்க என்ன பாடு வளர்த்துருக்காங்க. முகங்களும் ஒரு சோப்பு பாடு. அது என்ன என்னன்னு நான் உங்களுக்கு எடுக்கிறேன். ஆனால் சேஃப் தானே. என்ன இவள் தான் சுற்றி இருக்கிறாள் போல, இவள் தான் சுற்றி இருக்கிறாள். அப்பர் பெரிய எக்ஸசைஸ் ஒன்று பண்ணி தான் பண்ணணும். பெரிய எக்ஸசைஸ் ஒன்று கொடுக்கத்தான் பண்ண போல.
சொல்றாங்களா பாட்டு?
ஓகே, இப்போ நான் பெட்டாக்கு வந்துட்டோம். பெட்டாக்கு அப்படியா?
பெற்றாலாம் நாங்கள் நிற்கிறோம். ஆனா எந்த சந்தையில நிற்கிறோம்னு தெரியாது.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி எப்படி எனக்கு எப்படி கேட்கணும்.
ஆ பெற்றாக்கு வந்தாச்சு. ஆனா எந்த சந்தின்னு தான் தெரியாது.
சாப்பாடுன்னா என்ன ஓட்டமாக விட்றான் பாரு. டயட் டயட்னு சொல்லி கொண்டு ஆ எப்போ பார்த்தாலும் டயட்டுன்னு சொல்கிறேன். நான் சாப்பாடை கண்டோன்னு ஓடிடுவேன். என்ன
நான் வலிக்கிட்டேன், இடத்த விட்டு வலிக்கிட்டேன்னு சொன்னா சாப்பிட துவங்கி விடுவேன். வீட்டுல
இப்போ டயட் இல்லையோ நீ?
மூன்று நாள் டயட் இருந்து மூன்று நாள் ஆகும்.
நாங்கள் ட்ராவலிங் டைமில் சாப்பிடுறோம்.
டயட்ல இருக்காரு அப்படி இல்லையோ?
ட்ராவல் டைமில் நாங்கள் சாப்பிடுவோம்.
ஆனா ஆனா கிலோ குறைச்சு போட்டேன் நான்.
நீ டயட்டோ?
ஒன்பது பத்து நாள் இருந்து குறைச்சு கிலோ குறைச்சு
நான் குறைக்க போறேன் கிலோ வேற நான் இத்தனை குறைஞ்சிருப்பேன். அப்படி ஒரு மூன்று கிலோ நான்
சந்தர்ப்பமே இல்லை.
ரெண்டே குறைஞ்சிருப்பேன். நான் சாப்பிடுறது ரெண்டே ஏன்னா கிலோ படம் வந்து சாப்பிடா குறைஞ்சா குறையும், சாப்பிடுகிறோம்.
எல்லாருமே அப்படித்தான், சாப்பிடாமட்டா குறையும், சாப்பிட்டா வரும்.
பாக்கு ஆகிய நம்ம சாப்பாடு கொண்டு விடியப்புறம் மார்னிங் எத்தனை மணி?
இப்ப நேரம் சரியாக பத்து மணி ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது.
யாரோடா இது?
ஒன்பது முப்பத்தஞ்சு. இது கபிலாஸ்
ஒருத்தர் மெசேஜ் பண்ணாங்க. இவன் சும்மா உங்களுக்கு கதை சொல்றானுடைய நாலு அஞ்சு பட்டியோட கதைக்கிறான் போனுல.
யோசிச்சு ஒன்று
ஒருத்தரம் வந்து
சும்மா அப்படித்தான் சொல்லுவாங்க. இப்படியானவர்கள் தான் நம்பக்கூடாது.
ஆ
கொண்டு வந்து தாங்குவோம் சாப்பிடுவது கேட்டேன். கையர் கழுவுறது பழக்கம் இல்லை.
கரெக்டாக
இப்போ சாப்பாடு சாப்பாடு சாப்பிட்டுட்டு வலிக்கிறோம். மூன்று பேருக்கும் எவ்வளோ விட ஆயிரத்தி நானூற்றி இருபது, ஆயிரத்தி அஞ்சூறு மூணு பேருக்கும்.
நானூற்றி இருபது கொஞ்சம்.
சைவ சாப்பாடுனாலும் அந்த ப்ரைஸு, மச்சம் சாப்பிட்டா அதுதான் ஒரு ப்ரைஸாக இருக்குமே. என்ன ஏன்னா பட்ஜெட் ட்ரிப்பாக இருக்கும் எல்லாம்.
ஓ
ஓகே, இப்போ நாங்கள் என்னென்னா வந்து கொழம்பெல்லாம் சுற்றி சுற்றுன்னு சுற்றி போட்டோம். தொண்டைக்களால் சவுண்டு எல்லாம் வருவதில்லை, சரியான டயர்டுங்க.
ஏரியா போகிறோம். ஆ
ஸோ நாங்கள் இப்போ ஊருக்கு போகிறோம். நேற்றே போயிருக்கலாம் தான், பட் இன்றைக்கு சும்மா போகணும்னு வலிக்கிட்டு இருக்கிறோம். சும்மா எல்லாம் வீட்டை போகிறோம். உங்கள் வீடு என்ன மாதிரி கிடக்கு? வேற வீடு எப்படி கிடக்கு?
வாங்க, வீடு அப்படியே கிடக்கு.
வீடு அப்படியே கிடக்காம எப்படி என்ன முதல்ல அப்பா விட்டுட்டு போன மாதிரியே கிடக்குதான். இப்போ வீட்டை போய் இங்கே ஒருத்தன் காரை வண்டி விற்க போகிறோம் நாங்கள். என்னடா செய்ய போகிறாங்க கார் வண்டி தான்? கார் விற்றா என்ன செய்ய போகிறான்?
வீட்டில் வீடியோ ஆன் பண்ணி வச்சுட்டு இந்த சாவுக்கு காரணம் கலிஸ்டன் நான் சாவா.
இப்போ எவ்வளோ அவரை நடந்து போகிறோம் தெரியுமே.
நடக்க மாட்டேன் அவ்வளவு தூரம்.
இங்கேருந்து ஏர்போர்ட் அடிக்க நடக்க போகிறோம். ஸோ நாங்கள் இப்போ பஸ்ஸை பிடிச்சி வீட்டை போய் வீட்டை ஒரு நல்ல நித்திரை ஒன்று அடித்தா தான் செமையாக இருக்கும். உனக்கும் ஒரு பெரிய சந்தோஷத்தில் போகிறான் கேர்ள் ஃப்ரெண்டை மீட் பண்ணலாம்னு. எங்கன்னா பயணம் ஃப்ளைட்டில் போகிறோங்க.
ஃப்ளைட்டில் போகிறோம் வந்து
ஃப்ளைட்டில் எங்கே போகிறோம்? அதில் ஹெட் பண்ண பார்த்தீங்களா எப்படின்னு ஸ்டைல் மாடல்
யாழ்ப்பாணம் ஃப்ளைட்டில். இது வந்து நாங்கள் இப்போ Germany product, German product.
Germany perfect. என்னென்னா இந்த பஸ்ஸை பற்றி சொல்லி ஆகணும் உங்களுக்கு. நான் முதல் வந்துட்டு நான் ஞாபகம் கிடக்கு. பட் இந்த இவ்வளவுக்கு போனால் நான் இப்போ பஸ் இங்கேருந்து வந்தேன் ஃப்ளைட் இல்லாமல். இது ஃப்ளைட்டு மாதிரி ரெண்டு மடங்கு நல்லா கிடக்கு.
இவ்வளோ நாளும் மோட்டர் சைக்கிளில் ஏற்றி திரிஞ்சு ஷாக் கொண்டோம் தமிழ் ப்ரோ.
ஆ தமிழ் ப்ரோ கொண்டு
இப்படி முதல் முதல் வந்த பஸ்ஸில் அம்மா நல்லா இல்லை. இவ்வளோ நாளும் வெயில் வெயில் ஃபுல்லாக அடிச்சவன் திரிஞ்சவன் என்ன போட்டு இந்த ஃபோன் சார்ஜர்.
அட்டப்படி இருக்குது.
இவ்வளோ நாளும் எனக்கும் அம்மா
உண்மைதான் இதுதான் நானும் பார்த்தேன். இங்கே இப்போதான் இவன் சொன்னோம் சார்ஜரோட சார்ஜ் போடண்டு. நானும் கூட எனக்கு கதையும் கேட்கல ஒன்றும் கேட்கல. சார்ஜர் இருக்குது, தண்ணி போத்தல் வைக்கிறதுக்கு இருக்குது, கொழுவி இருக்குது, சரிஞ்சு நித்திரோலெல்லாம்.
சரிஞ்சிருக்கலாம்.
ஃப்ளைட்டில் ஃப்ளைட்டில் நான் வந்த ஃப்ளைட் இருக்கணும் அதே மாதிரி ரெண்டரை மடங்கு நல்லா கிடக்குது. நித்திரையும் வேறு லெவலில் விழலாம். இங்கே மேலே பாருங்க, ஏசி ஏசி லைன் இருக்குது, உங்களுக்கு செட் பண்ணலாம். சுற்றி சுற்றி லைட் இருக்குது, அசலாக கிடக்குது.
ஃப்ளைட் தான். ஃப்ளைட்டில் என்னென்ன நடக்குமோ இல்லை, சகல விதமான சாமானங்கள் இருக்கு. ஆனால் இவ்வளோ நாளும் வெயிலுக்கு ஒரு சா கொண்டு வர
உங்களுக்கு சொன்னால் கேட்க மாட்டீங்க.
ஏன்னா தெரியும்.
ஆனால் இவங்களை என்ன செய்வாங்கன்னு சொல்லட்டு, இருபதாயிரம் ரூபா செலவழிச்சு கொழும்பு போவாங்க தெரியும்,
திருகோணமலைக்கு பதினையாயிரம் ரூபா.
பதினையாயிரம் ரூபா செலவழிச்சு திருவண்ணாமலை போவாங்க. ஆனால் இங்கே சும்மா எவ்வளவுன்னு தெரியாது. இல்லை இது என்ன பஸ்ஸு?
இது வந்து ஆறாயிரத்து அஞ்சூறுரூவா மூன்று பேர்.
ஸ்ரீமுருகன் ஸ்ரீமுருகன்
ஸ்ரீமுருகன் ஆறாயிரத்து அஞ்சூறுரூவா வந்து
பஸ் சர்வீஸ் நல்லா செய்யணும். இந்த பஸ் நல்லா இருக்கு. நெக்ஸ்ட்
பஸ்ஸை விட அம்மா முன்னுக்கு தான் கொஞ்சம் பயமாக கிடக்கு. மற்றபடி இப்போ இடையிலுக்கு இருந்தால் வடிவா போய் வரலாம். முன்னுக்கு முதலாவது நாங்கள்
அடிபட்டா நீங்க முதலாவது. ம் அது பிரச்சனை இல்லையே, போனா நல்லது தானே.
தனியாக போகாம என்ன முழுத்தோன்னு போறான் இல்லையா?
நான் பின்னே விட்டவங்க கல்யாணம் கட்டினா கொஞ்சம் தப்பட்டாம சொல்லி அந்த பின்னே
ம் ஆனா ஆனா உண்மையா இவ்வளோ நாளும் வெயில் அடிச்சு தெரிஞ்சுனாங்க. அந்த மோட்டர் சைக்கிள்ல இருந்தா எனக்கு பின்பக்கம் குத்திக்கும் கொதி மனுஷன் இதை ஈவரக்கும் இல்லை கொதி கொதிக்கும். இன்றைக்கு நிம்மதியா போட்ட ஒரு கொழும்புல இருந்து.
இனி விடிய ஒழும்பி விடிய வேலை போகலாம் வாங்க.
பாய்.
சும்மா விடிய வேலை நடக்குது. அங்கே அவருக்கு லீவ் கொடுக்க ஓடும். அடுத்தது இது ஒரு பிரச்சனை இருக்குது. ரிங்கோக்கும் போய் ஒரு மாதிரி நாங்கள் இப்போ பவி யாழ்ப்பாணத்துல இறங்கி மோட்டர் பைக் கொடுக்க வந்தாங்க. மோட்டர் பைக் எடுக்க போகிறோம்னு சொல்லி போட்டு கடைசி அங்கே மோட்டர் பைக் பார்க்கிங் க்ளோஸ் சொல்லி இப்போ இந்த அங்கேருந்து பிக்மி பிடிச்சி வீட்டை வந்து திருப்பி அவர் ஆட்டோ எடுத்து கொண்டு இங்கே வந்து என்ன ஏற்றி கொண்டு போறார். வீட்டை துறப்பம் இல்லையா, இனி துறப்பம் போய் எடுக்கணும். நல்ல ஒரு பஸ் நல்லா நித்திர ஓடுட்டு நித்திர உள்ள முடிச்சிருக்கலாம். அது ஒன்று நல்லா போச்சு. அந்த படுத்ததால் சட்டப்படி நித்திர என்ன
ஆ இது ஏசி பஸ்ஸோ?
ஏசி வந்து நானே எழுத்துட்டு இல்லை. வேற நொன் ஏசி தான் ஏசி என்று சொல்லி தருவாங்க. அவ்வளோ தான்.
மற்றது ஏசி என்ன இன்னொன்று இன்னொன்று வந்து சரி.
அதுக்காடு ஏசியை போட்டு விடுவாங்க.
ம் ஓகே, நாங்கள் வீட்டை போயிட்டு பேர் சந்திப்போம். உங்களோட கதைப்போம். ஊருக்கு வந்தாச்சு. ஊர் ஏதோ எனக்கு அந்த பழைய போச்சுங்க. வந்து வந்து ஏதோ ஒரே மாதிரியே எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஒன்றும் தெரியல. இங்கே இருக்கிற மாதிரி ஃபீல் வந்துட்டு இல்லை. இதே என்ன வீட்டை கொண்டு விட்டு விட்டுருக்கியோ காரை? ஆ இங்கே காரை கொண்டு வந்து வீட்டை விட்டு கிடக்கு. ஏன்னா கார் நிற்கிறேன்டா ஃபீலும் விளங்குது இல்லை, ஒன்றும் விளங்குது இல்லை. இதில் இதுதான் இவர் பண்ண ஒரு கோடி அப்பன் ஒரு கோடி. அது என்ன கிங் சென்ட்ரலி கிடக்குற? இது என்ன இப்பயே ஊத்தியா கிடக்குற மாதிரி கிடக்கு.
மழை பெய்யுது கூட.
ஆ இப்போ என்னண்டா இந்த வீட்டு ஃபுல்லாக குப்பையாக கிடக்கு. முடிய பார்ப்போம். இப்போ வேலையை பார்ப்போம் கூட.
நான் எடுத்து திருப்பி விட்டேன்.
நீ எடுத்து திருப்பி நீ எதால திருப்பி விட்ட நீ?
இப்படி கொண்டு வந்து முன்னுக்கு போய் ஒரு இது ஒன்று அடிச்சு கொண்டு வந்து விட்டேன்.
இந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு விடு.
அதுதான் கொண்டு போயில வழியில கிளீன் பண்ண மட்டும் கொண்டு போயில.
எல்லாம் கீறி எறிஞ்சு ஓடும் மாதிரி கிடக்குது. இங்கே வீடு அப்பா பார்த்துட்டு கிழிக்க போகுது. காடு மாதிரி வந்து விட்டுது வீடு. Good morning. தடிமன் மாறுதில்லை. ரெண்டா மார்னிங் வந்து சும்மா சின்ன வேலை இருந்த வீட்டை ஒருத்தர் இல்லை தானே. அப்புறம் சின்ன க்ளீன் ஒன்று பண்ணிட்டு இளநீ தேங்காய் மரத்துலேருந்து இளநீ விழுந்துருந்தது. நாளைக்கு அந்த காற்றடிச்சது, மழை புயலும் அந்த புயலுக்கும் நிறைய இளநீ விழுந்துருந்தது. அந்த இளநீ ரெண்டு இளநியை வெட்டி குடிச்சிட்டு நல்லா நித்திர ஒன்றா நித்திர ஒன்றா தான் தெரியும் எனக்கு. இப்போ ஒழும்பினா அப்புறம் தெரியுது. நல்லா நித்திர ஒன்று இருக்கிறாங்க. இப்போ ஒழும்பி லக்கேஜ் பண்ணுறேன். லக்கேஜ் கொண்டு இல்லை, சும்மா ஒரு என்ன மட்டும் உடுப்பு மட்டும்தான் கிடக்கு, வேறு ஒன்றும் இல்லை. லக்கேஜ் தான் கிடக்குது. இப்போ அப்போ அது இப்போ இங்கே சாப்பாடு பண்ணி கொண்டு வந்துருக்கிறான். மோட்டர் சைக்கிள் பெட்ரோல் வேணும், பெட்ரோலும் அடிச்சு போட்டு சாப்பாடு பண்ணி கொண்டு வந்துருக்காருன்னு வைக்கிறோம். நாங்கள் இப்போ கடைக்கு பார்ப்போம். சந்தானைக்கு கடை எப்படி இருக்குன்னு போய் பார்த்து கடையும் சரியான ஸ்டொக் இல்லை. இப்போ நாங்கள் வரைய கொழும்புல ஓட பண்ணிட்டு தான் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஸ்டொக்கு வர அன்றைக்கு நாளைக்கு ஆகும். அப்போ அதை பற்றி பார்ப்போம்.
சாப்பாடு
சாப்பாடு கொண்டு போனேன்.
பெட்ரோல்
வணக்கம். இப்போ என்னென்னா கடைக்கு போக வழிக்கு என்னன்னு இந்த மிஷினை பார்த்துக்கிட்டு இந்த மிஷினை ஏதாவது கொண்டு வந்து ஓப்பன் பண்ணி செய்து கிடக்கு. கரஞ்சாமான் கிளீன் பண்ணுறதுக்கு ஒடிய வந்து முக்கு முக்கொண்டு முக்கி நடுவன் நல்லா நித்திரேன் நீ
இப்ப எங்க என்ன ஒரு மணி தான் எத்துறது
இன்னொரு இடிச்சு போவோம் பலிக்கிற
ஒன்றரைக்கு தான் போறது.
அசல் ஜாமான் கிளீன் பண்ணுறதுக்கு அப்புறம் சாமான் எல்லாம் கிளீன் பண்ணி போட்டு சாமான் வந்து வச்சுருவாங்க. அவர் புதுக்கார் பண்ணவர் என்ன காட்டுறார். நான் கார் இன்னும் பார்க்கல இது வரைக்கும். படியா உண்மையா ஒன்றும் பார்க்கல.
நானே ஏறி பார்க்கலே,
கார் உள்ள கூடி நான் பார்க்கல.
நானும் ஏறி பார்க்கல. ஒரு வாரம் புறத்து
நீ அந்த ரெண்டு சாமான் இருக்குல்ல, அந்த ரெண்டு சாமானை கொண்டு வந்து ரெண்டு நாளே ஃபுல்லாக நானும் நீ ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும்.
அது
க்ளீன் பண்ணி போட்டு விட்டா பேருந்து நீ ரெகுலராக க்ளீன் பண்ணுவேன். என்னோட ஆசை வரும்.
அந்த க அந்த கடையில இருக்கிற மிஷினை கொண்டு வந்தா சரி. மெட்ட மிஷின்
இங்கே எனக்கு ஆசையாக கிடக்கு விட்டுட்டு போக விருப்பம் இல்லை.
ஒரே மாதிரி அடி, மெட்ட மாதிரி
இது பெயிண்ட்கள் இல்லாம காலுகள் நோவாம அடிக்கிறது.
ஆ
மற்றது கால் பிச்சு போட மாட்டேன், ஓட்ட விழுந்து இங்கே இல்லையே பாருங்க. அம்மா இந்த பூக்கள் அடிக்கிறோம். செம்பருத்தம் பூ ஒரு பறக்க போகுது. ஒரு முதல் கார் பார்க்க போகிறோம். நல்ல செட்டப், புது கார் தானே, என்ன செட்டப்பு தானே இருக்கும். புது ஓடியப்ப இந்த வீடை விட விலை கூட இல்லை.
இது வீடு இப்போ விலை கூட வரும். வீடு என்ன பிரச்சனை? வீட்டில் பூக்கள் கிடக்கு, வீடு வீடு விலை கூட சொல்கிற. இந்த வீடு வாங்கி ஒரு வீடு கட்டுறண்டாலே ஒரு ஓடி வேணும் இப்போ வீடு கட்டுறதுக்கு.
இதுக்கு ஒரு முப்பது கட்டுவோம்.
ஆ
என்ன ரெஜிமம் எல்லாம் பற்றி இதுக்கு சின்ன தர இல்லையா?
இதுக்கு ஏதாவது வைக்கலாம் போல. சில்லு வராது இப்பத்தியானதுகளுக்கு.
அப்ப காத்து
பம் காத்தடிக்கிறதுக்கு தந்துடுவாங்க.
எக்ஸ்ட்ரா பில் வராதா?
எக்ஸ்ட்ராவில் வார இல்லை இப்போ.
கனடாக்கார் மனம் மணக்குது. கனடாக்கார் மனம் மணக்குது. கனடாக்காரில் புது கார் மனம்
சுசுக்கி மனம்
மனம் தான் சின்ன போடி. இதை பார்த்துட்டு எனக்கு அம்மா பேச போதும்.
இதே.
நேரம் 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 இரவு பேசி பேசி ரெண்டு மூணு நாள் நித்திரை இல்லாம பேசி பேச பேசி நீ இப்ப போய் காரை பார்க்கறான்னு பேச பேச போதும் அம்மா. அதை போதாலே மாதிரி போகலாம் அம்மா ரயில்வே சீட்டுக்கு.
ஓ
காரை பற்றி பேருந்து இப்போ நான் பார்க்குற மூடில் இல்லை, பார்க்குற மூடில் இல்லை.
இதை பேரன் த்ரீ சிக்ஸ்டியை பேரன் கேளு.
இது ஊற்று கால் இல்லாம மூர்த்தியாக கிடக்கு, புதுசாக கிடக்குது.
த்ரீ சிக்ஸ்டியை பேரன் த்ரீ சிக்ஸ்டியை பேரன் கீழே இது வச்சு
இது தரலையே மெட்டு, வேற மெட்டு.
அது புதுசாக போட்டு தந்தவங்க த்ரீ சிக்ஸ்டி இது த்ரீ டி மெட்ரோ இருக்கு.
சும்மா அப்படியே நிப்பாட்டு பேருந்து நாங்கள் தனியாக ஒரு கார் தனியாக எடுப்போம்.
இங்கே சப்பாத்து இல்லை, சப்பாத்து இல்லைங்க. சப்பாத்து புது சப்பாத்து அது. நல்ல விளையாட்டு.
இங்கே கடைக்கு வந்தாச்சு. கடைக்குள்ளே போய் என்ன வந்து பார்ப்போம். ஆட்கள் வந்து நிற்கணும். இன்றைய திங்கக்கிழமை. நான் சப்கா வைக்கிறீங்க சும்மா நேற்று கொட்டுது, ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது. இப்போ நாங்கள் கடையில் கொஞ்சம் வேலை முடிச்சுட்டு டவுனுக்கு வந்து நாங்கள் அம்மாண்ட மோட்டர் சைக்கிளை கொண்டு வந்து டவுனில் விட்டுருக்குறான். நான் இப்போ நாலஞ்சு நாளாக இஞ்சான் இருக்குது. இப்போ போய் எடுத்து கொண்டு வர போகிறாருன்னு போயிருக்கிறார். வரட்டும். ஒரு காய்ச்சல் ஒன்றுங்க உடம்பை போட்டு முறிச்சு அடிக்குது. என்னத்துக்கு இந்த காய்ச்சல் வருதுன்னு தெரியுது. டவுன் எல்லாம் சரியான டல்லாக இருக்குது, பிஸியே இல்லை.